தாமரை மேல் அணில் ஒரு நட்பு கற்றுக் கொடுத்த பாடம். ஒரே காட்டில் ஒரு அணில் வாழ்ந்தது. அது வேகமாக ஓடக்கூடியதும் சின்னதாக இருந்ததாலும் மற்ற உயிர்களை கிண்டல் செய்வது வழக்கம். ஒரு நாள் யானை குளத்தில் நீந்திக் கொண்டு இருந்தது. அங்கேயே அணில் வந்தது. அண்ணே, நீ எவ்வளவு பெரியதுன்னு தெரியுமா? ஆனா நீ போல் சின்ன தாமரையில கூட நிக்க முடியாது என்றது. யானை அமைதியாக சிரித்தது. அணிலே, ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கேற்ப திறமைகள் இருக்கும். உன்னால் முடியாததும் என்னால் முடியலாம். அணில் சிரித்துக்கொண்டே சென்றது. அடுத்த நாள் காட்டில் பெரிய மழை. நீர் எல்லா வழியிலும் ஓடியது. அணில் சிக்கிக் கொண்டது. தான் விரைவில் ஓட முடியாத நிலை. அப்போ யானை வந்தது. தன் தும்பிக்கையால் அணிலை தூக்கி பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வந்தது. அணிலுக்கு அருவருப்பான உண்மை தெரிய வந்தது. யாரையும் வீணாக கிண்டல் செய்யக்கூடாது என்பதையும், ஒவ்வொருவரும் தனித்தனி திறமைகளுடன் இருக்கிறார்கள் என்பதையும் உணர்ந்தது. மோரல் பாடம். ஒவ்வொருவரும் தனித்திறமைகளுடன் இருக்கிறார்கள். மற்றவர்களை மதிக்க கற்றுக்கொள்.